அந்த காலத்தில் ராணிகள் மட்டும் பூசிய க்ரீம் இப்ப ரெடி பண்றது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இன்றைய காலத்திலும் அழகு ஆர்வலர்கள் இந்த இயற்கை ரகசியத்தை மீண்டும் ஏற்றுக்கொண்டு வருகின்றனர். அலோவேரா, குங்குமப்பூ கலவையால் தயாரிக்கப்படும் முகக்கிரீம்கள், மாஸ்குகள் மற்றும் சீரம்கள் இன்று சந்தையில் பெரும் வரவேற்பை பெறுகின்றன. பழங்காலத்தில் ராணிகளின் அழகு பற்றிய கதைகள் பலர் கேள்விப்பட்டிருப்போம். அவர்களின் தோல் எப்போதும் பளபளப்பாகவும் இளமையாகவும் இருந்ததன் பின்னால் என்ன ரகசியம் என்று பலரும் ஆச்சரியப்பட்டுள்ளனர். அந்த மர்மத்தின் கதவு இப்போது திறக்கப்படுகிறது. அதுதான் அலோவேரா மற்றும் குங்குமப்பூ, அலோவேரா பிளஸ் சாஃப்ரான் சேர்த்து தயாரிக்கப்படும் இயற்கை கலவை. பழங்கால ராணிகளின் இயற்கை அழகு முறை. அந்த காலத்தில் ரசாயன அழகு சாதனங்கள் இல்லாத போதும் ராணிகள் தங்கள் தோலை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வைத்துக் கொண்டனர். இதற்காக அவர்கள் நம்பியிருந்தது முழுக்க இயற்கை மூலிகைகள் மட்டுமே. அதில் முக்கியமான ஒன்று அலோவேரா ஜெல் மற்றும் குங்குமப்பூவின் பொன்னான கலவை. இந்த கலவையை அவர்கள் தினசரி முகத்தில் பயன்படுத்தியதன் மூலம் தோல் பளபளப்பாக, கருப்பு தழும்புகள் மறைந்து இயற்கையான பிரகாசம் தங்கியிருக்கும் என சொல்லப்படுகிறது. அலோவேரா இயற்கையின் குளிர்ந்த மருந்து. அலோவேரா தாவரத்தின் உள்ளே இருக்கும் ஜெல் தோலை ஈரப்பதமூட்டுவதோடு சூரிய வெப்பத்தால் ஏற்படும் டேனை குறைக்கிறது, டார்க் ஸ்பாட்ஸ் மற்றும் ஆக்னி மார்க்ஸை நீக்குகிறது, தோலை மிருதுவாகவும் நன்றாகவும் வைத்துக் கொள்கிறது. இது ஒரு 100% இயற்கை பொருள் என்பதால் எந்தவித சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை என்பது இதன் சிறப்பாகும். குங்குமப்பூ பொன்னான ஒளி தரும் மூலிகை. குங்குமப்பூ அல்லது சாஃப்ரான் இந்திய மரபு மருத்துவத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றது. இதன் இயற்கை நிறமூட்டும் திறன் தோலில் இயற்கையான க்ளோ, பளபளப்பான தோற்றம், அன்ஈவன் ஸ்கின் டோனை சமப்படுத்தும் திறன் ஆகியவற்றை வழங்குகிறது. அதனால்தான் பழங்கால ராணிகள் தங்கள் அழகு மரபில் இதை முக்கிய பொருளாக வைத்திருந்தனர். இரண்டும் சேர்ந்து செய்யும் அதிசயம். அலோவேரா மற்றும் குங்குமப்பூ சேர்ந்து தயாரிக்கப்படும் கலவை தோலுக்கு ஆழமான ஈரப்பதம் அளிக்கும், சூரிய ஒளியால் பாதிக்கப்பட்ட தோலை குணப்படுத்தும், முகத்தை இயற்கையாக சாஃப்ட், ஸ்மூத் அண்ட் ரேடியண்டாக மாற்றும். மின்சாரம் இல்லாமலேயே ஒளிரும் ரோடு ரெஃப்ளெக்டர்கள் போல இந்த கலவையும் மெதுவாக ஆனால் நீடித்த ஒளிர்வை தரும். இப்போது ராணிகளின் ரகசியம் உங்கள் கைகளில். இன்றைய காலத்திலும் அழகு ஆர்வலர்கள் இந்த இயற்கை ரகசியத்தை மீண்டும் ஏற்றுக்கொண்டு வருகின்றனர். அவேரா குங்குமப்பூ கலவையால் தயாரிக்கப்படும் முகக்கிரீம்கள், மாஸ்குகள் மற்றும் சீரம்கள் இன்று சந்தையில் பெரும் வரவேற்பை பெறுகின்றன. இவை கெமிக்கல் இல்லாதது மற்றும் மிருக வதை இல்லாதது எனப்படுவதால் நவீன பெண்களும் இதை தங்கள் தினசரி அழகு முறையில் சேர்த்துக் கொள்கின்றனர். அழகு என்பது வெளிப்புற ஒளி அல்ல, அது ஆரோக்கியத்தின் பிரதிபலிப்பு. ராணிகள் நம்பிய இயற்கை வழிகள் இன்றும் நம் தலைமுறைக்கு வழிகாட்டுகின்றனர். இனி நீங்களும் ராணிகள் போல ஜொலிக்கலாம்.